மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நிறுத்தி வைக்கப்பட்ட நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை இந்திய அரசாலேயே முடியாதது கேரளாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய அறிஞரால் இப்ப நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த கேரளாவில தான் இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், அவங்க லவ் ஜிஹாது பண்றாங்க அப்படின்னு அவதூறு பரப்புன நேரத்துல அந்த இஸ்லாமியர்கள் தான் இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவ பெண்ணுடைய மரணத்தின் நேரத்திலே போய் காப்பாற்றக்கூடிய பல உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப யார் இந்த nimisha Priya, ஏன் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, குறிப்பாங்க ஏமனுடைய ஜெயில ஏமனுடைய நீதிமன்றத்தில் நடந்தது என்ன அப்படிங்கிற பல ஆதார உண்மைகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்ப பிரச்சனை பார்த்தோம்னா நிமிஷா பிரியாவுக்கு ஏமன்ல, அதுவும் ஹூதிகள் இருக்கக்கூடிய சனாவுடைய பகுதி, ஹூதிகளுடைய ஆட்சி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இடம், அங்க இந்த நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, Nimisha Priya கேரளா பாலக்காடை சேர்ந்தவங்க. அவங்க ரெண்டாயிரத்தி எட்டுல ஏமனுக்கு கிளம்புறாங்க. ஒரு நர்சிங் வேலைக்காக அவங்க அங்க கிளம்புறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல அங்க இருக்கக்கூடிய ஒரு கிளினிக் போய் ஒரு ஹெல்த் சென்டர்ல போய் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது நிமிஷாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு துடிப்பான ஒரு பெண். இன்னும் நம்ம இப்படியே இருந்துடக்கூடாது, நம்மளோட தொழில் அடுத்த கட்டத்தை முன்னோக்கி நம்ம நகரணும், தனியா ஒரு கிளினிக் வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு பல கனவுகளோட அவங்க இந்தியாவில இருந்து ஏமனுக்கு போறாங்க. அப்ப அங்க சனாவில இருக்கக்கூடிய ஒரு கிளினிக்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நிமிஷாவுக்கு கேரளாவை சேர்ந்த டாமி ஜோசப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரோட அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திருமணம் நடக்குது. இந்த டாமி ஜோசப் யாருன்னா இவர் கத்தார்ல டிரைவரா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தர். அப்ப ரெண்டு பேருமே வெளிநாடுகளில் வேலை செய்யறவங்க அப்படிங்கறதால திருமணத்துக்கு பிறகு ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவெடுத்து நம்ம ரெண்டு பேருமே yeman போய் செட்டில் ஆயிடலாம், நீங்க ஏமன்ல டிரைவரா இருந்துக்கோங்க, நான் ஏமன்ல நர்ஸா இருக்கேன், நல்லா அங்கிருந்து நம்ம வருமானத்தை பாத்துக்கலாம்னு சொல்லி ஏமன்ல போய் செட்டில் ஆயிடுறாங்க. அங்க அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் ஒண்ணு பிறக்குது. இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல தலால் அப்தோ மஹதி அப்படின்னு சொல்லக்கூடிய yeman நாட்டை சேர்ந்த, அங்க ஏமன்ல இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த தலால் அப்தோ மஹதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருக்கும் இந்த நிமிஷாவுக்கும் ஒரு நட்பு ஏற்படுது. அதாவது இந்த தலால் மஹதி அவர் வந்து அவர் அந்த கிளினிக் வந்து சிகிச்சைக்காக வர்றது, அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்களுக்கு சிகிச்சை கூட்டு வர்றதுன்னு சொல்லி அடிக்கடி அந்த கிளினிக் வந்திருக்கிறாரு. அப்ப இந்த நர்ஸோட அவங்களுக்கு ஒரு பழக்கம் ஏற்பட்டு ஒரு நட்பு உருவாயிருக்குது. அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாயிருக்குது. அந்த நேரத்துல தான் இவங்களுடைய குழந்தைக்கு பிறந்தநாள் விழா, கேரளாவில் குழந்தைக்கு பிறந்தநாள் விழா ஞானஸ்தானமும் செய்யணும் அப்படின்னு ஒரு விழா வச்சிருக்காங்க. அந்த விழாவுக்கு தலால் மஹதி ஏமன்ல இருந்து அவர் கேரளாவுக்குமே வந்துட்டு போயிருக்கிறாரு. அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி அளவுலுமே ஒரு நட்பு ஒன்று உருவாயிருக்குது. அப்போ நிமிஷாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படியாவது ஏமன்ல ஒரு சொந்தமா ஒரு கிளினிக் திறந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியால இருக்கக்கூடியவங்க. yeman அரசோட சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டை சேர்ந்த யாருமே டைரக்டா வந்து இங்க தொழில் தொடங்க முடியாது. அதனால உள்ளூர்ல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க ஒரு லோக்கல் ஸ்பான்சர் அவங்களுக்கு இருக்கணும், அப்பதான் அங்க வந்து ஒரு தொழில் தொடங்க முடியுன்றது yeman நாட்டுடைய ஒரு சட்டம். அப்ப அந்த அடிப்படையில nimisha என்ன பிளான் பண்றாங்கன்னா, நீங்க yeman நாட்டை சேர்ந்த சிட்டிசன், அப்போ உங்களுடைய பேர்ல நாம எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிளினிக் ஒன்று தொடங்கலாம், இதுல பார்ட்னர்ஷிப் மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லி மூணில் ஒரு பங்கு பார்ட்னர் முடிவு பண்றாங்க. அதாவது அந்த தலால் மஹதி அவருக்கு ஒரு பங்கும், nimisha வந்து அவங்க தான் ஃபுல்லா அதை மெயின்டைன் பண்ண போறது, அவங்களோட முதல்ல. அதனால நிமிஷாவுக்கு ரெண்டு பங்குன்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசி முடிவு எடுத்துறாங்க. தலால் மஹதியுமே ஒரு பங்கு அதுல பணம் போட்டதா சொல்லப்படுது. ஆனா nimisha தான் அதிக அளவுல பணம் பண்ணியிருக்கிறாங்க. இதுல என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டைம்ல வந்து இந்த கிளினிக் திறக்கிறதுக்காக, சொந்தமா கிளினிக் திறக்கணுங்கிறதுக்காக முதல்ல அவங்களுடைய கணவர் தான் கேரளா கிளம்பி போயிட்டாரு. அவர் அவங்க பணத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. nimisha இங்கே தான் ஏமன்ல வேலை செய்யறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நிமிஷாவுமே கேரளாவுக்கு கிளம்பி அந்த பண வேலையை அவங்க கிளம்பி போகக்கூடிய நேரத்துல அப்போ ஏமன்ல உள்நாட்டு போற ஆரம்பிக்குது. அப்போதான் ஹூதிகள் அந்த சனாவுடைய பகுதியை அவங்களுடைய கண்ட்ரோல்ல கையில எடுக்கிறாங்க. இந்த உள்நாட்டு போர் ஆரம்பிக்கிறதால நிமிஷாவால திரும்பவும் ஏமனுக்கு போக முடியல. ஆனா அந்த டைம்ல அவங்க பிளான் பண்ண மாதிரியே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அங்க கிளினிக் திறக்கப்படுது. அந்த கிளினிக்கு அல் அமான் கிளினிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் வச்சு அங்க கிளினிக் நல்லபடியா முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா nimisha கிளம்பி அங்க போயிடுறாங்க. இவங்களுக்குள்ள இந்த இந்த பிசினஸ் ஒரு கிளினிக் வச்சு இது மூலியமா ஒரு பிசினஸ் ரொம்ப நல்ல முறையில நடந்துட்டு இருக்குது. ஆனா nimisha தரப்புல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த தலால் மஹதின்னு சொல்லக்கூடிய அந்த yeman நாட்டை சேர்ந்தவர், அந்த ஆள் மேல பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒரு நபர், அவர் பல இதுக்கு முன்னாடி பல வகையான மோசடிகளில் ஈடுபட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஜெயில yeman கவர்மெண்டே ஒரு ஜெயில பிடிச்சி போட்டதாகவும் nimisha தரப்புல இருந்து சொல்றாங்க. அப்ப இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவர் ஒரு கட்டத்துக்கு மேல நிமிஷாவுக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. nimisha தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ரெண்டு ரெண்டு தரப்புலயும் நம்ம பார்க்கணும். nimisha தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கும் போது, இவர் வந்து எனக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறாரு, பாலியல் ரீதியான பெரிய அளவுல துன்புறுத்தல் கொடுத்துட்டு இருக்காரு, என்னுடைய பாஸ்போர்ட்டை அவர் வாங்கி வச்சுக்கிட்டாரு, பாஸ்போர்ட்டை தர முடியாதுன்னு சொல்லி பாஸ்போர்ட்டை முடக்கி வச்சுட்டு இருக்காரு, செக்ஸ் டார்ச்சர் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்காரு, இப்படி பல்வேறு வகையான டார்ச்சர் கொடுக்கறதால இனியே இவங்க கூட நம்ம சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேருக்குமே திருமணம் நடந்ததாகவுமே சொல்லப்படுது. அதாவது அந்த கிளினிக் ஓபன் பண்றதுக்காக பல ஃபார்ம்கள்ல கையெழுத்து வாங்கணும் இல்லையா, அப்படி கையெழுத்து வாங்கும்போது என்ன மோசடி பண்ணி இவன் கையெழுத்து வாங்கிட்டான், என்னோட வேற ஒரு போட்டோவை எடுத்து இவன் போட்டோஷாப் பண்ணி நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து திருமணம் செஞ்ச மாதிரி என்னோட போட்டோஷாப்பை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனா nimisha என்ன பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல அவன் ஜெயில இருக்கக்கூடிய காலகட்டத்துல nimisha ஜெயிலுக்கு போறாங்க. ஜெயிலுக்கு போய் என்னோட பாஸ்போர்ட்டை திருப்பி கொடுத்துரு, எனக்கு வந்து டிவோர்ஸ் நீ கொடுத்துரு, அப்பதான் நான் என்னால அடுத்த வேலையை என்ன பார்க்க முடியும் சொல்லி இவங்களே போய் டிவோர்ஸுமே கேட்டதாகவும் அங்க இருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்லப்படுது. அப்ப இப்படியெல்லாம் நடந்திருக்கக்கூடிய காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினேழு டைம்ல இவன் ஜெயிலுக்கு போனவன் வெளியில வரான். வெளியில வந்திருக்கக்கூடிய நேரத்துல நிமிஷாவுக்கும் அவனுக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. என் பாஸ்போர்ட்டை திரும்ப கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள நடந்த வாக்குவாதத்துல ஒரு கட்டத்தில் nimisha என்ன செய்யறாங்கன்னா, ஒரு வகையான மயக்க மருந்து, இது வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஆபரேஷன் பண்ணக்கூடிய நேரங்கள்ல அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான மயக்க மருந்து, அந்த மயக்க மருந்தை nimisha அவனுக்கு செலுத்துறாங்க. இவனை மயக்கம் போட வச்சுட்டு நம்ம அவனோட பாஸ்போர்ட்டை நம்மளோட பாஸ்போர்ட் எடுத்து நம்ம எப்படியா இந்தியாவுக்கு தப்பிச்சு போயிடலாம், இல்ல வேற ஏதாவது தொழில் தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக நான் மயக்க ஊசி போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. nimisha அவங்க கூட சேர்ந்து இன்னொரு நர்ஸ் ஒருத்தவங்க, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவனுக்கு ஒரு மயக்க ஊசி போட்டிருக்காங்க. இதுல அந்த மயக்க ஊசியோட டோசேஜ் அதிகமாயிருச்சு. அளவு அதிகமானதால அது மரணம் வரைக்கும் கொண்டு போயிடும். அந்த கெட்டமைன்னு நினைக்கிற அந்த மயக்க மருந்தோட பேரு, அந்த மயக்க மருந்தை பொறுத்த வரைக்கும் டோஸ் அதிகமானா அது மரணம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். அப்ப அந்த மயக்க மருந்து அதிகமா போட்டதால அந்த தலால் மஹதி அங்கேயே இறந்து போயிடுறாரு. இப்ப இறந்து போயிட்டதுக்கு அப்புறம் நம்ம மாட்டிடுவோமே, இந்த நாட்டு yeman நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க யாரையாவது நம்ம கொலை செஞ்சிட்டோம்னா பதிலுக்கு நம்மளுமே தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்களே அப்படின்ற பயத்துல என்ன செஞ்சிருக்காங்க, சரி நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லி இவருடைய பாடியை துண்டு துண்டா வெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. துண்டு துண்டா வெட்டி நம்ம எங்கேயாவது போட்டு ஒப்ப ஒழிச்சிட்டோம்னா நம்ம சேஃபா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி துண்டு துண்டா வெட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தண்ணி டேங்க், அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு தண்ணி டேங்க், அந்த தண்ணி டேங்க்ல அந்த துண்டு துண்டா ஆக்கப்பட்ட உடல்களை அந்த தண்ணி டேங்குல போட்டுட்டு இவங்க தலைமறை ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் கொலை செய்யப்பட்ட இந்த விவரம் போலீஸுக்கு தெரிய வந்து போலீஸ் அந்த தண்ணி டேங்க்ல இருந்து உடல்களை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறமா இந்த உடல் கைப்பற்றப்படக்கூடிய நேரம் கரெக்டா nimisha அந்த உணர் நர்ஸ் இவங்க ரெண்டு பேருமே ஆளை காணோம். இவங்க தான் பிசினஸ் பார்ட்னர்ஸ், இவங்க தான் உள்ளார கான்டாக்ட்ல இருந்தாங்க, இவங்களுமே காணா போயிட்டாங்களே அப்படிங்கும்போது அப்ப இவங்க தான் கொலை செஞ்சிருக்கணும்னு சொல்லி yeman போலீஸ் தேடப்பட்டதுல நிமிஷாவா ஒரு கட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்துல நிமிஷாவை அரெஸ்ட் பண்றாங்க. இன்னைக்கு தேதி வரைக்கும் nimisha வந்து ஹூதிகளுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சனா ஜெயில தான் nimisha இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அங்க ஏமனுடைய நீதிமன்றத்துல வந்த தீர்ப்பு என்னன்னா, இப்படி அநியாயமா ஒருத்தரை கொலை செஞ்சிருக்கிறாங்க, அதுவும் உடல்களை துண்டு துண்டாக்கி கொலை செஞ்சிருக்கிறாங்க, கொலை செஞ்சுட்டு அந்த உடலை மறைக்கிறதுக்கான பிளானுமே பண்ணியிருக்கிறாங்க, அதனால இவங்களுக்கு கொலைக்கு பதில் அதே மரண தண்டனை தூக்கு தண்டனை விதிக்கப்படும் சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா மேல்முறையீடு அது எதுன்னு போனதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு தடவை தூக்கு தண்டனை கொடுக்கப்படுது. திரும்பவும் மேல்முறையீடு போய் அந்த மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டு இப்போ கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை பதினாலாம் தேதி அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படுது. அப்புறம் இந்திய அரசு மூலியமா பலகட்ட பேச்சுவார்த்தைகள் அந்த yeman கவர்மெண்டோட, ஏன்னா இந்தியாவுக்கும் ஏமனுக்கும் டைரக்ட் எந்த ஒரு ஒரு ராஜதந்திர உறவும் கிடையாது. ஆனா இந்தியா கவர்மெண்ட் மேல பே- பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அது ஒரு கட்டத்துல முடியல. அப்புறமா ஈரான் மூலியமாவும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எப்படி வந்தாலும் சரி அங்க பாதிக்கப்பட்டவரோட ஃபேமிலி இருக்காங்களே அவங்க இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறதுல அவங்களுடைய ஃபேமிலி ரொம்பவே ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. அதனால வேற ஒண்ணுமே செய்ய முடியல. இதுக்கு நடுவில் ரெண்டாயிரத்தி இருபதுல சேவ் Nimisha Priya அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் இதுக்கான அந்த பொண்ணை எப்படியா காப்பாத்திடணும் அப்படின்றதுக்காக அவங்களோட ஃபேமிலி சேர்ந்தவங்க பல வகையான முயற்சிகள் செய்யறாங்க. ஏன்னா அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய சட்டம், அதாவது ஒரு இஸ்லாமிய சட்டம் என்னன்னா, ஒருத்தர் யாரோ இன்னொருத்தர் ஒருத்தர் கொலை செஞ்சிட்டாரு அப்படிங்கும் போது அங்க கொலைக்கு பதில் அவங்களுக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பு கொடுக்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னா தியா அப்படின்னு சொல்லக்கூடிய பரிகாரம் செய்யப்படும். அதாவது ஒருத்தர் கொல்லப்பட்டுட்டாரு, அந்த கொலை செய்யப்பட்டவர் பாதிக்கப்பட்டவங்களோட ஃபேமிலி இருக்கு இல்லையா, அந்த ஃபேமிலி வந்து இல்ல இதுக்கு பதில் அவ்வளவுதான், ஒரு உயிர் போயிருச்சு, இனி அவங்களுக்கு தண்டனை கொடுக்க போறதாலே அந்த உயிர் திரும்பி வர போறது இல்ல, அதனால அதுக்கு பதில் உங்களுக்கு ஒரு நீங்க ஒரு இழப்பீடு வாங்கிக்கோங்க, இழப்பீடு வாங்கிட்டு அவங்களை விடுதலை செஞ்சிருங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபேமிலி அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட தொகை அதை அவங்களுக்குள்ள பேசி முடிச்சுட்டு அதை ஒத்துக்கிட்டாங்கன்னா அவருக்கு அங்க விடுதலை கிடைச்சிடும், அந்த தூக்கு தண்டனையில இருந்து விடுதலை கிடைச்சிரும். இல்லையா அவங்களுக்கு மன்னிப்பும் வழங்கலாம். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் எனக்கு பணம் வேணாம், எங்க சொந்தக்காரங்களே போயிட்டாங்க, இதுமே எதுக்கு மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா மன்னிக்கக்கூடியது. இந்த மூணுல ஏதாவது ஒரு முறையை தேர்ந்தெடுக்கலாம். இதெல்லாம் அந்த பாதிக்கப்பட்ட தலால் மஹதி அவருடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க இதை ஒத்துக்க முடியாது, இது சாதாரண மன்னிக்கக்கூடிய குற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்கிறாங்க. இதுல குறிப்பா தலால் மஹதியோடைய அண்ணன் ஃபத்தே மஹதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய அண்ணன் என்ன சொல்றாருன்னா, இங்க பல வகையான போலி செய்திகள் பரப்பப்பட்டு இருக்கு, பல வதந்திகள் பரப்பப்பட்டு இருக்கு. என்னவோ என் தம்பி போய் உங்களை செக்ஸ் டார்ச்சர் கொடுத்த மாதிரியும் பாஸ்போர்ட்டை முடக்கி வச்ச மாதிரியும் பல பொய்கள் இங்க பரப்பப்பட்டு இருக்காரு. அவர் இது சம்பந்தமா அங்க இருக்கக்கூடிய பிபிசி அரபுக்கு இது சம்பந்தமா ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த செய்தி கேரளாவுல பிரபலமான ஊடகமா இருக்கக்கூடிய மனோரமா மனோரமாவும் செய்தியா பிரசுரமா இருக்குது. அந்த செய்தியில அந்த ஃபத்தே மஹதி என்ன சொல்றாரு அப்படின்னும் போது, இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி பதினாலுல எங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாச்சு, அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பிசினஸ் பார்ட்னரா இவங்க கன்வெர்ட் ஆகுறாங்க. அதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருக்குள்ள திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க சொல்றாங்க. ஏன்னா இது உண்மையில செக்ஸ் டார்ச்சரா இருந்தாலோ அல்லது அது ஒரு போலியான திருமணமா இருந்தாலோ nimisha Yeman கோர்ட்ல வந்து இதை சொல்லியிருப்பாங்க. ஆனா Yeman கோர்ட்ல அவங்க இதை சம்பந்தமா எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லல. இவங்க வெளியில சொல்றது என்னவோ, என்ன செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துட்டான், ஃபேக்கா மேரேஜ் பண்ணிட்டான், என்னோட எங்களோட போட்டோவை எடுத்து ஃபேக்கா கிரியேட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க வெளியில மீடியாக்கள்ல பேசுறாங்களே தவிர நீதிமன்றத்துல இந்த வாதத்தை அவங்க முன்வைக்கவே இல்லை. நீதிமன்றமும் அந்த திருமணம் நடந்தது அப்படிங்கறத உறுதி செஞ்சிருக்கிறாங்க, கொலை நடந்ததுன்றதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அதனால நீதிமன்றத்துல nimisha அதை பத்தி வாயே திறக்கல. அதனால இங்க நடந்தது ஒரு அநியாயமா என் தம்பியை கொலை செஞ்சுட்டாங்க, இதுக்கு நாங்க விடுற மாதிரி இல்ல, கொலைக்கு தண்டனை ஒரு கொலை எக்காரணத்து கொண்டு நியாயப்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டே தீரணும் சொல்லி அந்த தலால் மஹதியோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க சொல்றாங்க. அவன் என்ன ஒரு கர்மம் முடிச்சவனோ, இன்னொருத்தனோட மனைவி அந்த பிள்ளைக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு புள்ள இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் இவன் அந்த அம்மாவை போய் கல்யாணம் பண்ணிட்டு உனக்கு இன்னொரு கணவன் எனக்கு நான் ஒரு கணவன்ற மாதிரி இவன் வாழ்ந்திருப்பான் போல இருக்குது. அப்போ இப்படி எல்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல இந்திய அரசால தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுது. ஜூலை பதினாலாம் தேதி தூக்கு தண்டனை கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்திய அரசு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினதால இந்திய அரசோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அந்த தூக்கு தண்டனை ரெண்டு நாளைக்கு தள்ளி வைக்கப்படுது. ஆனாலுமே அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க இதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்துல இங்கதான் இஸ்லாமிய அறிஞர் abubakar musliyar இந்த இடத்துல உள்ள வராரு. abubakar musliyar, ஏபி முஸ்லியார்னு சொல்லுவாங்க. கேரளாவுல மிக முக்கியமான ஒரு கிராண்ட் முஃப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு இஸ்லாமிய அறிஞர். அவர் மூலியமா அங்க பல மார்க்க பணிகள் நடக்குது, பல சமூக சேவைகள். கேரளாவுல ஏதாவது ஒரு ஒரு நிவாரண வேலைகள் நடந்தாலோ, மக்கள் ஒரு பேரிடரா பாதிக்கப்பட்டாலோ, கல்வி சார்ந்த உதவியா இருந்தாலோ, எந்த ஒரு உதவியா இருந்தாலுமே பெரிய அளவுல இவங்க மூலியமா அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய ஜமாத்துல் உலமா மூலியமா பெரிய அளவுல உதவிகள் நடக்கும். பல சமூக பணிகள் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க தான் கேரளாவுடைய ஏபி முஸ்லியார் சொல்லக்கூடிய abubakar musliyar. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவங்க பேசினா சரியா வரும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நகர்றாங்க. ஏன் இவங்க பேசினா சரியா வரும் அப்படின்னு பார்க்கும்போது, அங்க கொல்லப்பட்ட ஃபேமிலி இருக்கா இல்லையா, தலால் மஹதுடைய ஃபேமிலி, அவங்க ஒரு சூஃபி சிந்தனையை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தவங்க. இங்க abubakar musliyar இவங்களுமே சூஃபி சிந்தனையில இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய அறிஞர். அப்ப இவங்க அவங்கள்ட்ட பேசுனாங்கன்னா சரியா வரும் அப்படின்னு உடனே இப்ப abubakar musliyar கேரளா சேர்ந்த ஆலிம் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, Yeman நாட்டுல இருக்கக்கூடிய அந்த சூஃபிஸ் அறிஞர்கள், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அறிஞர்கள், அங்க இருக்கக்கூடிய ஷூரா கமிட்டி, அந்த நாட்டுடைய அரசு, இவங்க எல்லாத்தையுமே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
கூடுதலா ஈரான் அரசுகிட்டயுமே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இப்படி எல்லார்கிட்டையுமே பேச்சுவார்த்தை நடத்தி, பாதிக்கப்பட்ட அந்த ஃபேமிலியிலுமே பேச்சுவார்த்தை நடத்தி, எப்படியோ உங்க மகன் கொல்லப்பட்டுட்டாரு, முடிஞ்சிருச்சு, அதுக்கு பதிலா அந்த தியான் சொல்லக்கூடிய அந்த பகரத்தை நீ வாங்கிக்கோங்க. இந்த தியான் சொல்றதுக்கு பிளட் மணின்னு சொல்லுவாங்க. அந்த பிளட் மணியை நீ வாங்கிக்கிறலாமே. இந்த பிளட் மணி அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு மில்லியன் டாலர் நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. நம்ம இந்திய தொகை கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட எட்டரை கோடி ரூபாய் கிட்ட வருது. அப்ப எட்டரை கோடி ரூபாய் வரைக்கும் நீங்க அந்த தியாவை வாங்கிட்டு அவங்க நீங்க மன்னிச்சு விட்டுறலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களோட பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஒரு ஆலிம் சொல்றாங்களே, அப்போ நம்ம யோசிச்சுதான் பார்ப்போமே அப்படின்ற கட்டத்துக்கு அவங்க நகர்ந்திருக்கிறதால yeman நீதிமன்றம், yeman அரசு இப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த தூக்கு தண்டனை, ஏன்னா இந்திய அரசு பேசி ஜூலை பதினாலுல ஒண்ணுமே செய்ய முடியல, ஜூலை பதினாறு தூக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்துல அந்த திக் திக் நிமிடங்கள், கடைசி நிமிடங்கள் வரைக்கும் நியூஸ் எல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த abubakar musliyar இவங்க பேசினதுக்கு பிறகு அந்த ஜூலை பதினாறுல இருந்து மரண தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. இப்ப தொடர்ந்து இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கு. இவங்களுடைய இந்த பேச்சுவார்த்தை மூலியமா அந்த குடும்பம் மட்டும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா nimisha Priya இந்த தூக்கு தண்டனை, இந்த மரண தண்டனையில இருந்து அவங்க தப்பிச்சுவாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு இந்திய நாடே மொத்தமா மொத்தமா எதிர்நோக்கி காத்துட்டு இருக்குது. அப்ப இதுதான் இந்த கேஸ்ல நடந்திருக்கக்கூடிய மொத்த விபரம். இந்த இடத்துல நம்ம ரெண்டு விஷயத்தை ரொம்ப முக்கியமா சுட்டி காட்டுறது ரொம்ப நல்லா இருக்குன்னு பாக்குறேன். ஒண்ணு, மீடியாவுடைய கவனம். அதாவது இந்த செய்தியை வெளியிடக்கூடிய டோட்டல் மீடியா, நான் சொல்றது லோக்கல் மீடியாவில் வந்து நேஷனல் மீடியா வரைக்கும் இன்டர்நேஷனல் மீடியா வரைக்கும் இந்திய அரசாலே இதுல ஒண்ணுமே செய்ய முடியல, இந்திய அரசும் பேச்சு ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா அந்த ஃபேமிலி ஒத்துக்கிட்டா மட்டும்தான் yeman கவர்மெண்ட் ஒத்துக்கும். இந்திய அரசும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லா முயற்சியுமே பண்ணாங்க. ஆனா இந்திய அரசாலே முடியாது. ஒரு இஸ்லாமிய அறிஞர், கேரளாவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய அறிஞர் இதுல தலையிட்டு, இத்தனைக்கும் அந்த பெண் தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட பெண் இஸ்லாமிய பெண்ணும் கிடையாது, அவங்க ஒரு கிறிஸ்தவ பெண், ஆனா இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காருன்னு சொல்லி எல்லா ஊடகங்களுமே அவரை பாராட்டி பேசுறாங்க. அவரை பாராட்டி இந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் இறக்க குணத்தோட இருக்கிறாங்களே, அவங்க மதத்தை சேர்ந்த ஒருத்தர் கொல்லப்பட்டாலுமே அந்த பெண் காப்பாற்றப்படணும் அப்படின்ற நினைக்கிறாங்களே, அவங்களோட குடும்பம் கேரளால அழுதுட்டு இருக்கே, அந்த குடும்பத்தை பத்தி யோசிக்கிறாங்களேன்னு சொல்லி இதை பாராட்டி எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தி ஹிந்து Tamil அந்த நியூஸ் மட்டும் என்ன செய்யறாங்கன்னா, மத்திய அரசின் அதி தீவிர முயற்சியால் yeman அரசு மரண தண்டனை நிறுத்தி வைத்தது அப்படின்னு சொல்லி, இது மத்திய அரசோட அதி தீவிர முயற்சி எடுத்ததால் தான் இந்த மரண தண்டனை நிகழ்த்தி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி செய்தி போடுறாங்க. அதாவது இதுக்கும் இந்த ஆலிமுக்கும் இவ்வளவு பெரிய முயற்சி செஞ்சதுக்கும் இதை பத்தி எழுதுறதுக்கு கூட இவங்க மனசு வரல. என்னடா தி ஹிந்து Tamil இந்த அளவுக்கு எழுதுறாங்களேன்னு சொல்லி அந்த நியூஸ் ஓபன் பண்ணி பார்த்தோம்னா மேல மோடிஜியோட விளம்பரம், புஷ்கர் தாமி உத்தரகண்டோட முதலமைச்சர் புத்திரக புஷ்கர் தாமி அவருடைய விளம்பரம் எல்லாம் மேல நாலு விளம்பரம், கீழே நாலு விளம்பரம், இப்படி பல விளம்பரங்களுக்கு மத்தியில தான் மத்திய அரசுடைய புகழ் பாடக்கூடிய ஒரு செய்தியை தி ஹிந்து Tamil எழுதி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு நடந்த செய்தி எழுதுறது கூட உனக்கு மனசு இல்லைன்னா நீ எல்லாம் என்னத்த மீடியா நடத்துற, என்னத்த ஊடகம் நடத்தி கிழிக்கிற அப்படின்னு தான் நீங்க மக்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி கேரளாவுடைய நிலைமையை பார்த்தோம்னா, கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்க என்னதான் கல்வியால பெரிய அளவுல அவங்க வளர்ந்திருந்தாலுமே, எல்லா மக்களுமே படித்த மக்கள் அப்படின்னு இருந்தாலுமே எல்லாம் வெளிநாடுல இருக்கக்கூடிய மக்களா மதத்தால கூறுபட்டு தான் நிற்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு மாதிரி மதத்தால ஒன்றிணைந்தவங்க கிடையாது. இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம், கிறிஸ்தவர்கள் ஒரு பக்கம், இந்துக்கள் ஒரு பக்கம் சொல்லி மூணு பேருமே ஒரு எலியும் புலியுமா தான் அங்க இடத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
அதனாலதான் இன்னைக்கு அந்த இடத்துல என்னன்னா இஸ்லாமியர்கள் இவங்களாம் தீவிரவாதிகள், இவங்கெல்லாம் வந்து இந்து பெண்களையும் கிறிஸ்தவ பெண்களையும் மதமாற்றம் பண்ணி லவ் ஜிஹாத் செய்வாங்க சொல்லி ஒரு பிரச்சாரம் பெரிய அளவுல கேரளாவில் நடத்தப்படுது. அதுக்கு சங்கிகளால பல திரைப்படங்கள் எடுக்கப்படுது. இப்ப சமீபத்துல கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்தது. கேரளா ஸ்டோரி படத்தை சங்கிகள் எந்த அளவுக்கு கொண்டாடினாங்களோ கேரளாவில் இருக்கக்கூடிய பல கிறிஸ்தவர்கள், பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் அது அந்த படத்தை கொண்டாடினாங்க. பல சர்ச்சுகள்ல அந்த படம் ஒளிபரப்பப்பட்டது. இந்த படம் வந்ததுக்கு பிறகு பல கிறிஸ்தவர்கள் போய் பாஜக போய் உறுப்பினர்களாக போய் சேர்றாங்க. அந்த அளவுக்கு சம்பவங்கள் நடந்தது. ஆனா அதே கேரளாவுல ஒரு கிறிஸ்தவ பெண் பாதிக்கப்படும் போது ஒரு இஸ்லாமிய அறிஞர், ஒரு கிராண்ட் முஃப்தி, அவங்க தான் இந்த விஷயத்துல தலையிட்டு இந்த கிறிஸ்தவ பெண் மரண தண்டனையில இருந்து காப்பாற்றப்படணும், அவங்களோட தாய் இங்க அழுதுட்டு இருக்காங்க, அந்த அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை காப்பாற்றப்படணும், அந்த குழந்தைக்கு ஒரு தாய் வேணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு போராட்டம் பண்ணி அந்த நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்தி, அங்க இருக்கக்கூடிய அறிஞர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அளவுக்கு இக்க இப்போ கட்ட முயற்சிகளை செஞ்சிருக்கிறாங்க. அதனால யார் யாரோட சிலர் அரசியல் லாபத்துக்காக, அரசியல் ஆதாயங்களுக்காக இது மாதிரி மதங்களுக்குள்ள பல பகைமைகளை தூண்டிக்கிட்டு அந்த பகைமைகளுக்காக பல படங்கள் எடுத்துக்கிட்டு இது மாதிரியான முயற்சிகள் செய்யும் போது மக்கள் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஒன்னா பழகக்கூடிய, நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய பாய், இந்த பக்கம் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சகோதரன், இந்த பக்கம் நம்ம இருக்கக்கூடிய ஒரு அண்ணாச்சி, எல்லாருமே நம்ம அண்ணன் தம்பியா தானே பழகுறோம். யாரோ ஒருத்தரோட அரசியல் லாபத்துக்காக தான் நம்ம இங்க பலிகடா ஆக்குறோம். அப்போ அவனோட அரசியல் லாபத்துக்காக நம்ம எக்காரணத்தை கொண்டு பலிகடா ஆகக்கூடாது, நம்ம பகுத்தறிவோட சிந்திக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம முயற்சி செய்யணும். அதனால இப்போ கேரளாவுடைய ஆலிம் abubakar musliyar அவங்களுடைய இந்த முயற்சியால இந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கு எந்த கட்டத்துல போய் நகருது, nimisha காப்பாற்றப்படுவாரா, அந்த மரண தண்டனையில இருந்து அவர் காப்பாற்றப்படுவாரா அப்படிங்கறதான் இன்னைக்கு இந்தியாவே உற்று நோக்கி காத்துட்டு இருக்கு.
பேட்டை பராக்.